மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மீன் கணவாய் மீன். இங்கிலீஷில் ஸ்குவிட் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கணவாய் மீனில் வந்து எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குது. பெரிய பெரிய சைஸில் வரக்கூடிய ராட்சச கணவாய் மீனும் இருக்குது, பிலி கணவாய் மீன் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த கணவாய் மீன் வெரைட்டி ஓட்டு கணவாய் மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது மேலே பார்த்தீங்கன்னா வெள்ளையாக நைஸாக ஒரு ஓடு மாதிரி இருக்கும். அதை நீங்கள் உருவிட்டு தான் நீங்கள் சமைக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஓட்டை பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து தீனியாக போடுவாங்க. சீ ஃபுட்னாலே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, இதயத்துக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, தோல் சம்மந்தமானப்பட்ட நோய்கள்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கனவை மீன்லையும் அப்படி தான். இதில் வந்து ஆண்களுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து ரொம்பவே நல்லது இது. சீ ஃபுட்டில் முள் இல்லாமல் பீஸ் பீஸாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இது தாராளமாக சாப்பிட்லாம். இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் 65 மாதிரியும் போடலாம். கொஞ்சம் ஹார்டாயிரும். கிரேவி மாதிரியும் குழம்பு மாதிரியும் வச்சு சாப்பிட்லாம். சீசனில் ரொம்ப நிறைய வரும். பார்த்தீங்கன்னா 500 கிலோ 600 கிலோ மொத்தமாக அள்ளுவோம். இப்போ நம்ம ஏலத்தில் எடுத்துருக்க பார்த்தீங்கன்னா 250 கிலோ வந்து ஏலம் எடுத்திருக்கோம். உங்களுக்கு கணவாய் மீன் பிடிக்கும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.